அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்க ஆனைமலைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமது மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு ஆப்போசிட்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் வந்து இந்த ஷோரூமோட சேல்ஸ் மேனேஜர் எம் கோகுலக்கண்ணன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூ கார் அண்ட் சர்வீஸ், அதே மாதிரி நமக்கு வந்து யூஸ்டு கார் டிவிஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற அஹ், நம்ம டொயோட்டா கஸ்டமர்ஸ், இனி நமக்கு நியூ வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்ற எல்லா கஸ்டமர்ஸுமே இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து நம்ம வந்து ரொம்ப பெட்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் சர்வீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே விசிட் பண்ணுங்க. ஸோ இந்த மக்களுக்கு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறத ரொம்ப பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். ஸோ ரொம்ப நன்றிங்க, thank you. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இங்கே நியூ கார் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. நீங்கள் கலர் அண்ட் மாடல்ஸ், அதே மாதிரி நமக்கு வந்து demo, test drive, finance, insurance, இதே மாதிரி நம்ம எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் நமக்கு வந்து யூஸ்டு கார் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதாலும் இங்கே வந்தீங்க அப்படின்னா யூஸ்டு கார் டிவிஷன் யூட்ரஸ்ட் வந்து நமக்கு வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்கள் வெஹிக்கிளுக்கு உண்டான என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த மார்க்கெட் ரேட்டை அது பெஸ்ட்டாக நம்ம வந்து கண்டிப்பாக கொடுப்போம். அது போக நீங்கள் எடுக்கிற வெஹிக்கிளுக்கு மல்டி கார் சர்வீஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆல்ரெடி நீங்கள் வேற பிராண்ட் கார் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம அந்த காருக்கு வந்து ஃபுல் சர்வீஸ் நம்ம இங்கே பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி வந்து உங்களுக்கு வந்து வீல் அலைன்மெண்ட்டுங்க, வாட்டர் வாஷ் எல்லாமே நம்ம இங்கே பண்ணிக்கலாம். இன்டீரியர் கிளீனிங் எல்லாமே வந்து நம்ம வந்து இங்கே பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம இங்கே கொடுங்க, நம்ம பெஸ்ட் ஆப்ஷனை வந்து இங்கே பண்ணித்தரோம். அஹ் நன்றி, thank you. இந்த ஷோரூம் எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம மேட்டுப்பாளையத்தில் உள்ள வேளாங்கண்ணிக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆனைமலைஸ் டொயோட்டா வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பா வாங்க. லேண்ட்மார்க் எல்லாருக்குமே தெரிஞ்ச லேண்ட்மார்க் தான். மேட்டுப்பாளையம் மக்களுக்கு தெரிஞ்ச லேண்ட்மார்க் தான். கண்டிப்பா வாங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நன்றி, thank you.